ஸோ அதனால அது அது வந்து அதுக்கு வந்து பீக் வந்து நல்லா ஊசியாகவும் கால் கொஞ்சம் அழகாக ஹைட்டாகவும் இருக்கும். ஆ ஓடுறதுக்கு ஈஸியாக எதுவாக இருக்கும். அது வந்து பிப்பிட்ஸ். லார்க்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டையாகவும் கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் சவுட்டாக கோனிக்கல் பீக் இருக்கும். ஏன்னா அது ஓடணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற அந்த புல்லுக்கிட்ட இருக்கிற அந்த கிரைன்ஸ் அந்த விதைகளை சாப்பிட்டு வளரும். ஸோ நம்ம ஏதாவது முடிஞ்சால் ட்ரை பண்ணலாம். ம் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஒரு தடவை இந்தியன் கோசர்னு ஒரு பேர்ட், லேர்ன் பேர்டு, நாங்கள் இங்கேருந்து பார்க்குறோம். அந்த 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 செடிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல் மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து ஃபீட் பண்ணுது. சிக்கு சிக்கு ஃபீட் பண்ணுது. ஃபீட் பண்ணோடனே நாங்கள் இப்போ எங்களை பார்த்தோன்னே போயிடுச்சு. சரி, நாங்கள் அங்கே போய் சிக்ஸை பார்க்கலான்னு போய் நிற்கிறோம். இந்த அந்த கல்லை மார்க் பண்ணிட்டோம். சுற்றி இப்படி நாலு பேர் நிற்கிறோம். ஒரு இருபது நிமிஷம் அதை கண்டுபிடிக்க முடியல எங்களால்.
ஓ. தெரியல.
சிக்கு தெரியல. அது ஒரு ஒரு அசைவு கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தோம். அவ்வளோ கேமஃப்ளாஜ் இந்த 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 செடியில் அப்படியே அப்படியே கிளாம். ஆமாம். ஸோ அதுதான் அதோட தரையில் அடாப்டேஷன். ஆமாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்தில் அடகாத்து பொரிச்சிரும்.
ஈவன்ல காடை
பொரிச்சதுக்கப்புறம் வளரும் அதெல்லாமே. பட் இந்த கிரவுண்ட் நெஸ்டிங் பேர்ட்ஸ்லாம் என்னன்னா பொரிக்கிறதுக்கு டைம் லேட் ஆகும். பொரிச்சோடனே நடக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், இருபது நாள், முப்பது நாள், இருபத்தோரு நாள். ஆமாம், பொரிக்க டைம் லேட் ஆகும். இதுக்கு நம்ம கோழியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இருபத்தோரு நாள் ஆகும். பொரிச்சோடனே அது நடக்க ஆரம்பிச்சிடும். பட் அந்த புல்புல்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே பொரிச்சிடும். ஒரு ஒரு வாரத்தில், ஒன்றரை வாரத்தில், ரெண்டு வாரத்தில் பொரிச்சிடும். ஃபெதர்ஸ் எல்லாம் முளை பிறக்கும். அதுக்கப்புறம் ஊட்டி அது பெருசாக்கும்.
இந்த புறா புறா குஞ்சு கூட அப்படி சொல்லலாம்.
ஆ அது எல்லாமே அதுதான்.